ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் CSK அணி தங்களுடைய முதல் லீக் ஆட்டத்தில் பலம் வாய்ந்த RCB அணியை எதிர்கொள்கிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் இதுவரை RCB அணியும் CSK அணியும் எட்டு முறை மோதியிருக்கிறது. இதில் ஏழு முறை CSK அணியும் ஒரு முறை RCB அணியும் வெற்றி பெற்று உள்ளது. இன்னும் சொல்ல போனால் RCB அணி சேப்பாக்கம் மைதானத்தில் CSK அணியை வீழ்த்தி சுமார் பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ரெக்கார்டை உடைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் RCB இருக்கிறது. இந்த நிலையில் தான் நடப்பு சாம்பியன் என CSK அணி தொடரை வெற்றியுடன் தொடங்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் இருக்கிறது. இன்னும் CSK அணியில் சில முக்கிய வீரர்கள் காயம் காரணமாக இடம்பெறாததால் PLAYING eleven எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் நிலவுகிறது. CSK அணியின் தொடக்க வீரர் கான்வே காயம் காரணமாக இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக ரச்சின் ரவீந்திரா மேலும் டேரில் மிச்சல் ஆகியோர் களமிறங்கக்கூடும். மற்றொரு தொடக்க வீரராக ருதுராஜ் கெய்க்வாட் செயல்படுவார். இந்த நிலையில் தான் மூன்றாவது வீரராக மொயின் அலி விளையாடுவார். நான்காவது வீரராக ரஹேனாவும், ஐந்தாவது வீரராக ஜடேஜாவும், ஆறாவது வீரராக தோனியும், ஏழாவது வீரராக சிவம் தூபேவும், எட்டாவது வீரராக சர்துல் தாகூரும், ஒன்பதாவது வீரராக தீபக் சஹாரும், பத்தாவது வீரராக மகேஷ் தீக்ஷனா அல்லது பிரசந்த் சோலங்கி ஆகியோரும், பதினோராவது வீரராக முஸ்தபிர் ரஹ்மான் ஆகியோர் களமிறங்கக்கூடும். இதில் சிவம் துபே வழக்கம் போல தோனி இம்பாக்ட் வீரராக பயன்படுத்தலாம். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. சிவம் துபே காயம் காரணமாக முதல் போட்டியில் விளையாடுவது சந்தேகமாக இருப்பதாகவும் தெரிகிறது. இதனால் அவருக்கு பதில் அறிமுக வீரரான சமீர் ரிஸ்வி CSK பயன்படுத்தலாம். இதே போல ரஹேனா ரஞ்சி கிரிக்கெட்டில் சரியாக விளையாடவில்லை. அவருடைய ஃபார்ம் குறித்து சந்தேகமும் நிலவுகிறது. இதனால் முதல் போட்டியில் அவருக்கு வாய்ப்பு தரப்படுமா, இல்லை என்றால் டேரில் மிச்சல் நடுவரிசையில் களமிறங்குவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.